கடவுளுடைய நாமத்தை சொல்லும்பொழுதோ, அவருடைய லீலைகளை எல்லாம் நினைக்கும் பொழுதோ, அவரை பற்றிய சிந்தனைகளில் நாம் வாழும் பொழுதெல்லாம் நாம் உயிர் வாழ்கிறோம். நாம் வாழ்வின் பலனை பெற்றுக்கொண்டிருக்கிறோம். அவரை மறக்கும் பொழுதெல்லாம் பகவான் சொல்லியுள்ளார் அல்லவா, முன்னாடியே ஒரு கதையை எடுத்து சொன்னேன். எப்படி மாயையானது எப்பொழுதும் நம் உள்ளே, நம் மனதினுள்ளே நுழைவதற்கு தயாராக இருக்கிறது. ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் போரும் அவைகள் காத்து கொண்டிருக்கின்றன. சில சமயம் கடவுளின் கிருபையை விட மாயைக்கு இன்னும் பவர் ஜாஸ்தி இருப்பது போலல்லவா தோன்றுகிறது. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நாமத்தை பிடித்துக் கொள்ளுதல் இன்னும் கஷ்டமாகத்தான் தோன்றும். ஆனால் மாயை